பிசி எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. அதுக்கு ஒரு செவன்டி டேஸ் ஸ்டடி பிளான் வந்து நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். இந்த செவன்டி டேஸ் ஸ்டடி பிளான்ல ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ் மட்டும் இல்லாம வீடியோ கிளாஸ் பிளஸ் டெஸ்ட்டும் சேர்த்து இருக்க மாதிரி ரெண்டு பேட்ச் வந்து நம்ம ரன் பண்றோம். இந்த பேட்ச்ல எப்படி ஜாயின் பண்றது அப்படிங்கிற டீடைல் தான் நான் கொடுக்க போறேன். ஏற்கனவே ஸ்டடி பிளான் பத்தின டீடைலான வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த ஸ்டடி பிளானோட பிடிஎஃப்பும் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. முதல் தேர்வு சரிங்களா இருபத்தி ஏழாம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்றோம், இமீடியட்டா ஸ்டார்ட் பண்றோம் சரிங்களா. ஸோ இருபத்தி ஏழாம் தேதி இருந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் அப்டேட் ஆக போகுது. ஸோ அதுக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிறத பாருங்க. வரலாறு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் வந்து நீங்க படிக்க போறீங்க சரியா. அதே மாதிரி உளவியல், கணிதம் இந்த பகுதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளட் ரிலேஷன் டாபிக் படிக்க போறீங்க. உருவங்களோட எண்ணிக்கையை கணக்கிடுதல் அது சம்பந்தமான கணக்கு பார்க்க போறீங்க. டயஸ் பகடை கணக்குகள் இந்த டாபிக் வந்து நீங்க படிக்க போறீங்க. ஸோ இதுதான் உங்களுக்கான ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் ஓகேங்களா. ஸோ இதுக்கான கிளாஸ் வீடியோ கிளாஸ் பேட்ச்ல ஜாயின் பண்றவங்களா இருந்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஒன் ஆர் டூ டேஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கான கிளாஸஸும் கொடுத்துருவாங்க. அதை ஃபாலோ பண்ணி நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட்டையும் ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி இருக்கும் சரிங்களா. நீங்க இதை எப்போ வேணாலும் அக்சஸ் பண்ணிக்கலாம். திரும்ப திரும்ப இந்த தேர்வுகளை எப்போ வேணாலும் எழுதியும் கொள்ள முடியும் சரிங்களா. ஸோ ரெண்டு பேட்ச் நம்ம வந்து சொல்லியிருப்போம். ஒன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடியோ கிளாஸ் பிளஸ் டெஸ்ட் ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா சரிங்களா. அந்த பிரைஸ் வரும். வீடியோ கிளாஸ் பிளஸ் டெஸ்ட் இது எல்லாமே சேர்ந்து வரப்போகுது. இதுல உங்களுக்கு நிறைய டெஸ்ட், ரிவிஷன், ஸ்டடி பிடிஎஃப் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போறோம். யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா டெஸ்ட் சீரியஸ். இந்த டெஸ்ட் பேட்ச் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டபுள் நைன் அப்படிங்கிற பிரைஸ் ஆன்லைன் டெஸ்டா இருக்கும். உங்களுக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட தேர்வுகள் அப்படின்னு நான் நம்பர் சொல்லியிருந்தேன். அது மாதிரி நிறைய தேர்வுகள் கொடுக்க போறோம். இந்த ஸ்டடி பிளானை கம்ப்ளீட்டா பாருங்க சரியா. டைரக்டா இந்த கோர்ஸை வந்து நம்ம ஆப்ல போயிட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல சார் எனக்கு வந்து ஆப்ல பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்க அக்கௌண்ட் நம்பர் அல்லது ஜிபே அல்லது இந்த கியூஆர் நம்பர் தருவாங்க. ஓகே, நீங்க அதற்கு பேமெண்ட் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதனுடைய ஸ்கிரீன்ஷாட், உங்களுடைய மொபைல் நம்பர், நேமு நீங்க அதை வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இதே நம்பர், இது ஜிபே நம்பரும் கூட, இதுக்கும் நீங்க பேமெண்ட் பண்ணலாம். பேமெண்ட் பண்ணிட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா அதை வாட்ஸ்அப் பண்ணுங்க சரியா. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அட்மிஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஃபார்மில் உங்களோட டீட்டெயில்ஸ், உங்களோட நேமு, எந் எந்த மொபைல் நம்பர் யூஸ் பண்ணுறீங்க, எதுக்கு வந்து ஆட் பண்ணுவோம், கான்ஸ்டபிள் எக்ஸாமினேஷனா எஸ்ஐயா அப்படிங்கிறது கேட்கும். கான்ஸ்டபிள் பிசி எக்ஸாமுக்கான கோர்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் அப்டேட் பண்ணி மட்டும் கொடுங்க சரிங்களா. சிம்பிளான ப்ராசஸ். அப்புறம் நாங்கள் உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறோம் எப்படி வந்து இந்த கோர்ஸ் சக்ஸஸ் பண்ணுறது, எங்கே பார்க்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறோம் சரிங்களா. ஸோ தெரு இல்லை இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பில் டைரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் கொடுத்துருக்கேன். இதை கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோ கிளாஸ் ஓப்பன் ஆகும். நீங்கள் Athiyaman Academy யோட ஆப்பை டவுன்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஓகே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி இந்த லிங்க் டவுன்லோட் பண்ணுறதுக்காக போகும், அங்கே போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் இந்த லிங்க் ஓப்பன் பண்ணீங்கன்னா வீடியோ கிளாஸ் பேட்ச்க்கு போகும். ஸோ நீங்கள் இதுலேருந்து பைனோ கொடுத்து இந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இமீடியட்டாக ஆக்டிவேட் ஆகிடும். ஓகே, உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணால் அதில் இருக்கக்கூடிய வீடியோஸ், டெஸ்ட், பிடிஎஃப் எல்லாத்தையுமே அக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? டெஸ்ட் சீரியஸ் வேணும், வாரியர் டெஸ்ட் பேட்ச், பிசிக்கான டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஸோ இதை கிளிக் பண்ணீங்கன்னா டேரெக்டாக டெஸ்ட் பேட்ச்க்காக போகும். ஸோ அங்கேயே நீங்கள் வந்து பைனோ உங்களுடைய ஃபோன்பே, ஜிபே எதுனாலையும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு உடனே ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ நீங்கள் இமிடியேட்டாகவும் அங்கே இருக்கக்கூடிய டெஸ்ட்டு அதே மாதிரி பிடிஎஃப்ஸ் எல்லாத்தையும் அக்சஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ மொபைல் ஆப் போயிட்டு லாகின் பண்ணிவிட்டு ஸோ உங்களோட பேமெண்ட் முடிச்சதுக்கப்புறம் கோர்ஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் பண்ண தெரியல சார், எனக்கு ஜிபே இந்த கியூஆருக்கு ஸ்கேன் பண்ணிட்டோ இல்லை இந்த ஜிபே நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிட்டோ நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு ஸோ ஒரு ஒன் ஹவருக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவேட் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? செக் பண்ணிவிட்டு இல்லை அன்றைக்கி ஜாயின் பண்ணிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எவ்வளோ சீக்கிரம் ஆட் பண்ண முடியுமோ அதை சீக்கிரம் நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். இமீடியட்டாக நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படிலாம் இந்த கோர்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனும் சென்ட் பண்ணிவிடுவோம். ஸோ ரெண்டு ப்ராசஸ் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு ஷெட்யூல் என்னங்கிறதும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டடி பிடிஎஃப் கம்ப்ளீட்டான ஸ்டடி பிடிஎஃபோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஓகேவா? டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமானது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு எப்படி படிக்கணும் ஸ்டடி பிளான் வீடியோ கொடுத்துருக்கோம், கட் ஆஃப் மார்க் பற்றி வீடியோஸ் கொடுத்துருக்கோம், எந்த அளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் பற்றின சில டவுட்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க, அதுவுமே வீடியோ போட்டிருக்கோம். சேனல்ல மறக்காம செக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க யூடியூப்ல வரக்கூடிய கைடன்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது இல்லாமல் சார் எனக்கு புக்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இயற்பியல், உயிரியல், வேதியியல் இது எல்லாமே ஸ்கூல் புக் தான். கம்பைன் பண்ணி இந்த மூணே புக்கில் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா லெசனும் ஆல் லெசன்ஸ், சரிங்களா? இதுக்குள்ள அப்படியே புக்கோட லெசன் வைஸே இருக்கும். சரிங்களா? சிலபஸ் அடிப்படையில் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா டாபிக் அமிலம்னா அமிலம் எங்க எங்கெல்லாம் இருக்கும், சரிங்களா? அது எல்லாத்தையுமே ஒரே இடத்துல இப்படி தொகுத்து கொடுத்துருக்கோம். நீங்க செக் பண்ணி பாருங்க. இங்க பாருங்க, அமிலம் காரங்கள் அப்படின்னா எயிட் ஸ்டாண்டர்ட்ல இருக்கு, நைன்த் ஸ்டாண்டர்ட் இருக்கு. ஸோ அடுத்தடுத்த லெசனா இருக்கும், அந்த மாதிரி கொடுத்துருப்போம். பயன்பாட்டு வேதியியல், வளபடி வேதியியல். ஸோ இந்த லெசன் தனிமம்னா ஸோ அது எங்க எங்க லெசன்ஸ் இருக்கு, அணுனா அணு பத்தின லெசன்ஸ் எங்க இருக்கு. ஸோ இந்த மாதிரி வரிசையா ஸோ சிலபஸ் அடிப்படையில் உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருப்போம். தேவைப்படுறவங்க இதே மாதிரி பயாலஜி, சயின்ஸ் இதெல்லாமே இருக்கு. ஓகே, வாங்கிக்கோங்க. சோசியல் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கும் யூஸ் ஆகும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு புக்கு வாங்கிக்கோங்க. ஸோ நூல்வெளி கூட உங்களுக்கு யூஸ் ஆகும், வாங்கிக்கோங்க. ஸோ ஆறுலேருந்து பத்து வரைக்கும், ஆறுலேருந்து எட்டு ஒரு புக் ஆகும். இது ஸ்கூல் புக்கில் என்னென்ன கண்டென்ட் இருக்கோ அதெல்லாம் அப்படியே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நைன்த் டென்த், அதாவது எக்ஸ்ட்ரா அதுலேருந்து பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்தது கிடையாது. புக்குக்குள்ளே என்ன இயல் இருக்கோ அந்த இயல் அப்படியே இருக்கும். சரிங்களா? எதுவுமே மாறி இருக்காது. சரிங்களா? ஸோ லெசனோட ஆரம்பத்தில் இங்க பாருங்க, நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் அப்படின்னா அதில் ஆரம்பிச்சு புக்கில் என்ன இருக்கோ அது அப்படியே இருக்கும். ஸ்கூல் புக் இல்லாதவங்க, பிடிஎஃப்ஸ் வச்சு படிக்க முடியாதவங்க அப்படியே வாங்கிக்கோங்க. ஓகே சார், நான் மொபைல் ஆப்பில் தான் இதை வந்து கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்க ஸோ இந்த லிங்க்கை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் அதுவும் கொடுத்துட்றேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி ஆப் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா, சரியா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ஸ்க்ரீனில்.
ஸோ மொபைல் ஆப் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டோர் மெனு வரும் உங்களுக்கு. ஸ்டோருக்குள்ளே போனோம் அப்படின்னா இந்த மாதிரி TNUSRB police test batch இருக்கா? ஸோ அதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா பாருங்கள், இதுக்குள்ளே கண்டென்ட் கண்டென்ட்டுக்குள்ளே பாரோம் பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ், உங்களுக்கு தேவையான ஸ்டடி பிடிஎஃப்ஸ், பிளானோட பிடிஎஃப், டெஸ்ட்டு, இது எல்லாமே இருக்குது. சரிங்களா? ஓகே, உள்ளுக்குள்ளே போயிட்டு நீங்கள் எல்லாத்தையுமே அக்சஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டடி பிடிஎஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஒரு book back questions, model questions இது எல்லாமே இங்கே வந்து நம்ம கொடுத்துருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ரைட்டா? ஸோ பை பண்ணணும் அப்படின்னா கீழே பாருங்கள், பை நவுன்னு இருக்கு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாச்சும் ஆஃபர் டிஸ்கவுண்ட் இருந்தது அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இங்கே இதை பை now இருக்கு இல்லையா, அந்த பை நோவை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் பேஜுக்கு போகும். ஸோ இங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட பேமெண்ட்டை இம்மிடியட்டாக கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே வந்து நீங்கள் இங்கே பாருங்க, உங்களோட அமேசான் பேவோ, யூபிஐ ஐடியோ, ஜிபேவோ நீங்கள் யூஸ் பண்ணி பேமெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். பண்ணது இம்மிடியட்டாக உங்களுக்கு கோர்ஸு ஆக்டிவேட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் ப்ராசஸ். பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதே தான் வீடியோ கிளாஸுக்கும் டெஸ்ட்டுக்கும் நீங்கள் அக்சஸ் பண்ண வேண்டிய ப்ராசஸ். ஓகேவா? ரெண்டு சிம்பிளான மெத்தட், உங்களுக்கு எது வேணுமோ அதில் அக்சஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கிளாஸஸ், டெஸ்ட் இது எல்லாமே ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணதையும் ஆக்டிவேட் ஆகிடும், அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான கைடன்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பில் கண்டினியூஸாக கொடுத்துட்டு இருக்க போகிறோம். நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க. டெய்லியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன டெஸ்ட் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் டெலிகிராம்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சில கண்டென்ட்ஸும் ஷேர் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த ரெண்டு நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.